புத்தக கண்காட்சியில் கொழும்புல ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டது. டாக்டர் ஷாஃபியினுடைய மகளை ஒட்டி வெளியிடப்பட்ட ஒரு புத்தகம் அது. அதுலேயும் டாக்டர் ஷாஃபி பேசியிருக்கிறார். அதை பற்றி சில பல விமர்சனங்களை நம்ம அங்கங்கே பார்க்குறோம், காதுகளில் கேட்குறோம். இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய அல்லது மிக நீண்ட ஒரு முதல் தகவல் அறிக்கை இருக்குமாக இருந்தால் போலீஸ் நிலையத்தில் அது டாக்டர் ஷாஃபிக்குரியதாகத்தான் இருக்கும். சில விவகாரம் சயின்டிஃபிக்காக யதார்த்தமாக நடக்கவே நடக்காது. ஆனால் அதை திரும்ப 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 சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதை உண்மைப்படுத்திடுவாங்க. ரன் தோனி என்கிற ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை வெளியிட்டது MD Gunasena. MD Gunasena ஒரு புத்தகத்தை எடுத்து வெளியிடுறாங்கன்னு சொன்னா சிங்கள புத்தக பதிப்பாளர்களுக்கு மத்தியில் MD குணசேனவினுடைய இமேஜ் எப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். MTV, சிரச, சக்தி உள்ளிட்ட தொலைக்காட்சிகள் இது ஒரு பெரிய செய்தியாக ஊடக வெளிச்சம் ஒன்று அதுக்கு கொடுக்குறாங்க. அதுல டாக்டர் ஷாஃபி உரையாற்றுகிறார். அவருடைய மகள் ஜெய்னப்னு நினைக்கிறேன், அவங்க உரையாற்றுகிறாங்க. தனக்கு செய்யப்பட்டது அநியாயம் தான், யதார்த்தம் இதுதான் என்பதை பேசுவதோடு நிறைய சமூக நல விஷயங்களையும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன் ஷாஃபி இதை பேச வேண்டும், இதை விட்டுறலாம் தானே என்று சொன்னால், நம்ம இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் இந்த காலகட்டம்ங்கிறது நிறைய சமூக வலைதளங்கள் வியாபித்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதை தாண்டி நிறைய ஊடகங்களும் வியாபித்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மாதிரியான ஒரு நிலையில நம்ம இப்ப இல்லை. இப்படி இருக்கிற நேரத்தில் நம்மளை வந்தடையக்கூடிய செய்திகள் எல்லாம் எது உண்மை எது பொய் என்பதை அலசி ஆராய்ந்து முடிப்பதற்குள்ளாகவே இன்னும் ஒரு செய்தி வந்து நம்மளை சேர்ந்துருது. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் நம்ம எல்லாரும் நம்முடைய காலங்களை கடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஹிட்லருடைய வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். ஹிட்லர் எப்படி ஆட்சியை பண்ணாரு, எப்படி அழிஞ்சாருங்கிற வரைக்கும் நிறைய விவகாரங்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஹிட்லரோட கூட ஒருத்தர் இருந்தார், அவருடைய கொள்கை பரப்பு செயலாளராக செயல்பட்டவர் என்றுதான் வரலாறு அவரை சொல்கிறது. கோயப்பல்ஸ் என்கிற பேர்ல தான் அவர் செயல்பட்டார். இந்த கோயப்பல்ஸ் யாருன்னு சொன்னா, ஹிட்லர் எதை செய்தாலும் அதை திரும்ப திரும்ப பேசுவார். கோயப்பல்ஸ் திரும்ப திரும்ப எல்லா இடத்துலையும் போய் அது சரி சரி சரின்னு சொல்லி சொல்லி அந்த ஹிட்லருடைய சொன்ன செய்தியை நியாயப்படுத்தி அதை உண்மைப்படுத்துகிற வேலையை செய்தவர் தான் கோயப்பல்ஸ் என்று அறியப்படுகிறார். ஏன்னா எந்த ஒரு பொய்யாக இருந்தாலும் திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா 10 பேர் 100 பேர் என்று ஆட்கள் அதை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. மொத்தத்தில் இது உண்மையோ என்று மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அப்படி இந்த நாட்டுக்குள்ள நிறைய சம்பவங்கள் நடந்தேறியது. அதிலே ஒரு முக்கியமான சம்பவம் தான் டாக்டர் ஷாஃபி ஷிஹாப்தீன் தொடர்பான சம்பவம். இன்றைக்கு ஷாஃபி தொடர்பான விவகாரங்கள் எல்லாம் அழகாக மக்களுக்கு போய்கொண்டிருக்கிறது. ஷாஃபி யாரு, அவர் என்ன பண்ணாரு, அவரை பற்றி யார் என்ன சொன்னாங்க, சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யா என்பதெல்லாம் ஊடகங்களே இன்றைக்கு விலாவாரியாக பேசக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்படியான சூழல்ல மிக அண்மையில் தற்போது நடந்து வருகிற புத்தக கண்காட்சியில் கொழும்புல ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டது. டாக்டர் ஷாஃபியினுடைய மகளை ஒட்டி வெளியிடப்பட்ட ஒரு புத்தகம் அது. அதுலேயும் டாக்டர் ஷாஃபி பேசியிருக்கிறார். அதை பற்றி சில பல விமர்சனங்களை நம்ம அங்கங்கே பார்க்குறோம், காதுகளில் கேட்குறோம். அது என்ன, அதை பற்றி நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய இந்த வீடியோவினுடைய சாராம்சமாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் நம் அனைவருக்கும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இந்த டாக்டர் ஷாஃபி அவங்க வந்த ஷாஃபி என்று அவர் மேல சொல்லப்பட்ட ஒரு பாரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. பெண்களுக்கு கருத்தரிக்காமல் இருக்கிற வகையில் அவர் ஆப்ரேஷன் பண்ணினாரு என்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக கிட்டத்தட்ட 2000க்கு மேற்பட்ட பெண்கள் இவர் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய அல்லது மிக நீண்ட ஒரு முதல் தகவல் அறிக்கை இருக்குமாக இருந்தால் போலீஸ் நிலையத்தில் அது டாக்டர் ஷாஃபிக்குரியதாகத்தான் இருக்கும். இப்படி டாக்டர் ஷாஃபி மேல சொல்லப்பட்ட இந்த செய்தி ஆரம்பத்தில் ஒரு சிங்கள பத்திரிகையில் வெளியாகுது. அதை தொடர்ந்து சில பல ஊடகங்கள் அதை செய்தியாக்குகிறது. உடனே டாக்டர் ஷாஃபி கைது செய்யப்படுகிறார். டாக்டர் சன்ன ஜெயசுமன இவர் கோட்டாவுடைய கவர்மெண்ட்ல ஒரு முக்கியமான ஒரு ஆள், இன்னைக்கும் வந்து சில அரசியல் கட்சிகளோடு ஒட்டி கொண்டு தெரியக்கூடிய ஒரு ஆள். இவர் தான் இதை பெரிய பூதாகரமான செய்தியாக்குறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச அவங்களுடைய பார்ட்டியில இருந்த ஏகப்பட்டவர்கள் எல்லா தொலைக்காட்சிகள்லையும் சமூக வலைதளங்கள்லையும் டாக்டர் ஷாஃபி ஷாஃபி ஷாஃபின்னு ஷாஃபி என்ன பண்ணிட்டாருன்னா சிங்கள பெரும்பான்மை பெண்களுக்கு கருத்தரிக்காமல் இருக்கிற விதமாக இப்படியான ஒரு அநியாயத்தை பண்ணிட்டாரு என்று அந்த செய்தியை திரும்ப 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 பேசினாங்க. சில விவகாரம் இருக்குது உலகத்தில், அது நடக்கவே நடக்காது. அப்படியான ஒரு விவகாரம் தான் டாக்டர் ஷாஃபி மேல சொல்லப்பட்ட விவகாரம். அதே மாதிரி இந்த ஜனாசா எரிப்பு இருக்குல்ல, ஜனாசாவை ஏன் எரிக்கிறோம்னா வைரஸ் எல்லாம் பூமிக்கு அடியில் தண்ணியில் பரவும்னாங்க. அதுவும் நடக்கவே நடக்காது. சில விவகாரம் சயின்டிஃபிக்காக யதார்த்தமாக நடக்கவே நடக்காது. ஆனால் அதை திரும்ப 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 சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதை உண்மைப்படுத்திடுவாங்க. அப்படி உண்மையோ என்று மக்கள் அத்தனை பேரும் நம்பிய ஒரு விவகாரமாக டாக்டர் ஷாஃபியினுடைய விவகாரம் நடந்தேறிவிட்டது. அவர் சிறைவாசம் அனுபவித்தார், வழக்கு பேசினார், ஒளிந்து கொண்டிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவருடைய மனைவி டாக்டர் இமாரா ஷாஃபியாக இருந்தாலும் அவருடைய குடும்பமாக இருந்தாலும் அத்தனை பேரும் பட்ட பாடுகள் சாதாரணமானதல்ல என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இப்படியான சூழல்ல தான் தற்போது டாக்டர் ஷாஃபி அவர்கள் சிங்கள பெரும்பான்மை மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ரோல் மாடலாக பார்க்கப்படுகிறார். அதை விரும்பியோ விரும்பாமலோ எல்லோருமே ஏத்துக்கிற வேண்டி இருக்குது. ஏன்னா சிங்கள மக்கள் கூடக்கூடிய இடங்களுக்கு அவர் பேச்சாளராக அழைக்கப்படுகிறார். அவருடைய மகள் தொடர்பாக ரன் தோனி என்கிற ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை வெளியிட்டது MD Gunasena. MD Gunasena ஒரு புத்தகத்தை எடுத்து வெளியிடுறாங்கன்னு சொன்னா சிங்கள புத்தக பதிப்பாளர்களுக்கு மத்தியில் MD குணசேனவினுடைய இமேஜ் எப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த MD குணசேனையை அந்த புத்தகத்தை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வு கூட கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மண்டபத்தில் நடைபெற்று வரக்கூடிய புத்தக கண்காட்சியில் தான் நடைபெறுகிறது. அந்த நிகழ்வுக்கு எம்டி குணசேனையுடைய எம்டி வர்றாரு. அதே போன்று மகாராஜா கோஆபரேஷனுடைய எம்டி வர்றாரு. எம்டிவி, சிரச, சக்தி உள்ளிட்ட தொலைக்காட்சிகள் இது ஒரு பெரிய செய்தியாக ஊடக வெளிச்சம் ஒன்று அதுக்கு கொடுக்குறாங்க. அதில் டாக்டர் ஷாஃபி உரையாற்றுகிறார். அவருடைய மகள் ஜெயினப்னு நினைக்கிறேன், அவங்க உரையாற்றுகிறாங்க. அந்த நிகழ்வுக்கு பிமல் ரத்நாயக் அமைச்சர் கலந்து கொள்றாரு. அதே மாதிரி சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச கலந்து கொள்றாரு. அவங்க எல்லாம் அதில் வந்து பேசின பேச்சுக்களை எல்லாம் நீங்கள் அந்த முழு வீடியோக்களை பார்க்கும்போது என்ன மாதிரி செய்திகளை சொல்லியிருக்கிறாங்கன்னு நம்ம ஒரு பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவுக்கு நிலைமை இருக்கிறது. இப்படியான ஒரு சூழல்ல தான் ஒரு விமர்சனம் சில சில இடங்கள்ல அரசல் புரசலாக பேசப்படுகிறது. சிலவங்க ஓப்பனாகவே பேசுகிற நிலை இருக்குது. இப்போ நம்ம ஒரு பொது நிகழ்வுக்கு போனாலும் சில பேர் வந்து இது தேவையில்ல தானே என்று பேசக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்குது. இப்படியான சூழல்ல தான் ஷாஃபி என்ன அவருடைய விஷயத்தை திரும்ப திரும்ப ஏன் பேசணும்? என்ன கைது பண்ணிட்டாங்க, என்ன அப்படி பண்ணாங்க, என்ன இப்படி பண்ணாங்க, என்ன மனைவி இப்படி கஷ்டப்பட்டாங்க, என்ன மகள் இப்படி கஷ்டப்பட்டாங்க, இது திரும்ப திரும்ப பேசணுமா? மகளை பற்றி ஒரு புத்தகம் எழுதணுமா? மகள் பட்ட கஷ்டம் மாதிரி இன்னும் 4 பேர் கஷ்டப்பட மாட்டாங்களா? இப்படி அரசல் புரசலாக ஓப்பனாக பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஈவன் டாக்டர் ஷாஃபி அவங்கள்ட்ட கூட இதை வெளிப்படையாகவும் உள்ரங்கமாகவும் சில பேர் பேசியும் இருக்கலாம் என்கிறதுல நான் ஐயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இப்படியான ஒரு விமர்சனம் சரிதானா? டாக்டர் ஷாஃபி திரும்ப திரும்ப இதை பேசத்தான் வேணுமா என்பதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா ஒரு பொய்யை உருவாக்கி கட்டமைத்து அதை திரும்ப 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 பேசி ஷாஃபி என்கிற பிம்பத்துக்கு முன்னாடி முழு முஸ்லீம் சமூகத்தையும் கொண்டு வந்து வைத்து முஸ்லீம் மருத்துவர்கள் என்றால் இப்படித்தான் இருப்பார்கள், முஸ்லீம்கள் என்றால் இப்படித்தான் இருப்பார்கள் என்கிற ஒரு கட்டமைப்பு உருவாக்கினாங்களா இல்லையா? முஸ்லீம் கடையில் போய் உள்ளாடை வாங்கிறாதீங்க, ஏன்னா அந்த உள்ளாடை அணிஞ்சா கூட உங்களுக்கு மலட்டுத்தன்மை உருவாகிரும். முஸ்லீம் கடையில் போய் கொத்து ரொட்டி சாப்பிட்றாதீங்க, ஏன்னா கொத்து ரொட்டிக்குள்ள மலட்டுத்தன்மையை உண்டாக்குற மருந்துகளை கலக்குறாங்க என்றெல்லாம் சொன்னார்கள். இதெல்லாம் இந்த ஷாஃபில ஆரம்பித்த அலைதான் கொத்து ரொட்டிக்கு வருகுது, உள்ளாடைக்கு வருகுது. அது எப்படி உள்ளாடை அணிகிறதுனால எப்படா குழந்தை கிடைக்காம இருக்கும்? உலகத்தில் இது உலகமகா சயின்ஸ்ல என்று அந்த நேரத்திலேயே பல அறிவாளிகள் சொல்லி கூட யாருமே கேட்காத சூழல்ல தான் இந்த பொய் திரும்ப திரும்ப பரப்பப்பட்டது. இப்படியான சூழல்ல டாக்டர் ஷாஃபி சிங்கள பெரும்பான்மை மக்களுக்கு மத்தியில் சென்று தனக்கு நடந்த அநியாயத்தையும் தான் மீண்டு வந்ததையும் தனக்கு செய்யப்பட்டது அநியாயம்தான், யதார்த்தம் இதுதான் என்பதை பேசுவதோடு நிறைய சமூக நல விஷயங்களையும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன் ஷாஃபி இதை பேச வேண்டும், இதை விட்டுறலாம் தானே என்று சொன்னால் விடக்கூடாது. ஏன் ஷாஃபி விடணும்னு நான் கேட்கிறேன். ஒரு பொய்யை விமல் வீரவன்சைக்கு திரும்ப திரும்ப பேசி அதை உண்மைப்படுத்துகிற அளவுக்கு கொண்டு வர முடியும்னா, உதய கம்மன் பிள்ளைக்கு அதை செய்ய முடியும்னா, சன்ன ஜெயசுமனுக்கு அதை செய்ய முடியும்னா, பொகட்டுவ கட்சியில இருந்த அத்தனை பேருக்கும் அதை செய்ய முடியும்னா, இந்த நாட்டுக்குள்ள இஸ்லாமியர்கள் மீது இவ்வளவு பெரிய வன்மத்தை கக்குறதுக்கு ஒரு மனிதனை பற்றிய ஒரு பொய்யை புனைந்து மீண்டும் மீண்டும் அதை சொல்ல முடியும்னா அது பொய் தான், எனக்கு நடந்தது அநியாயம்தான், சயின்டிபிக்காகவும் அப்படி இல்லை, யதார்த்தமாகவும் அப்படி இல்லை என்று அந்த பொய்யை பொய் என்று மீண்டும் மீண்டும் சொல்லணுமா வேணாமா என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி.
ஒரு பொய்யையே திரும்ப திரும்ப சொல்லி உண்மை மாதிரி காட்ட முடியும்னா ஒரு உண்மையை ஏன் திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது? மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும். ஏன் இதை சொல்றேன்னு கேட்டா, டாக்டர் ஷாஃபி கூட சில நேரங்களில் இதை விட்டுருவோமே என்ற மாதிரி நினைத்து விடலாம். அதை விடக்கூடாது. ஏன் விடக்கூடாதுன்னா, சில விவகாரங்கள் நம்ம விட்டதுனால தான் இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கிறோம். டாக்டர் ஷாஃபி மட்டும் இல்லை, என்ன கேட்டா சட்டத்தரணி ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா தனக்கு நடந்த அநியாயங்களை எல்லா இடத்துலையும் போய் திரும்ப திரும்ப பேசணும். அஹ்னாப் ஜசீம் திரும்ப திரும்ப பேசணும். மசாயிமா திரும்ப திரும்ப பேசணும். ரிஷாட் பதியுத்தீன் திரும்ப திரும்ப பேசணும். யாரெல்லாம் அநியாயமாக பேர் தெரிந்து தெரியாமல் பிரபலங்கள் பிரபலம் இல்லாதவர்கள் கைது செய்யப்பட்டாங்கல்ல, அவங்க அத்தனை பேருமே மீண்டும் மீண்டும் தங்களுக்கு நடந்த அநியாயங்களை பேசணும். பிளஸ் மாற்று சமூகத்துக்கு மத்தியில் பேசணும். சிங்கள பெரும்பான்மை சமூகத்திட்ட தமிழ் சகோதரர்களுக்கு மத்தியில் திரும்ப திரும்ப பேசணும். அப்பொழுதுதான் நடந்தது அநியாயம், இது பொய் என்பது நிரூபிக்கப்படுவது மட்டுமல்ல, இனிமேல் இப்படி ஒரு பொய்யை கட்டமைப்பதற்கு எவனும் துணிய மாட்டான். அதைத்தான் ஷாஃபி செய்யணும், செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இதை விடாம செய்யணும். ஏன்னா அந்த ரன்தோனி புத்தக நிகழ்வுல நம்ம பார்த்தோம், கலந்து கொண்டிருந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர் பேசிய பேச்சுக்களாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு அவருக்கு. என்னன்னா, சிங்கள பெரும்பான்மை மக்களுக்கு மத்தியில் அவர் சொல்றதை கேட்கறதுக்கு அந்த மக்கள் தயாராக இருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர் இஸ்லாமியர்கள் பற்றியும் முஸ்லீம்கள் பற்றியும் நம்முடைய சமூகத்தின் நிலை பற்றியும் தனக்கு இழைக்கப்பட்ட அநியாயம் பற்றியும் பேச வேண்டிய சந்தர்ப்பமாக இருக்கிறது. இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, சாகிற வரைக்கும் டாக்டர் ஷாஃபி பேச வேண்டும். சாகிற வரைக்கும் இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏன்னா QURAN ல இந்த உண்மையை போட்டு உடைக்கிறது இருக்குல்ல, அதை பத்தி அல்லாஹ்வே சொல்லும் போது என்ன சொல்றான்னா, ஃபஸ்தா பிமா துஅமர். அல்லாஹ் தஆலா நபிகநாயகத்துக்கு சொல்லுகிற செய்தி என்னன்னு கேட்டா, உங்களுக்கு எதை நான் கட்டளை இடுகிறேனோ அதை போட்டு உடைத்து சொல்ல வேண்டும். ஃபஸ்தா பிமா துஅமர்னு அப்படிதான், உங்களுக்கு ஏவப்பட்டதை நீங்க உடைக்கணும். போட்டு உடைக்கிற ஒரு கண்ணாடி கிளாஸ் இருக்குது, அதை கொண்டு ஒரு கருங்கல் பாறையில் அடிக்கிறீங்க, அடிச்சா என்ன நடக்கும்? அது உங்களுக்கும் தெரியும், முன்னாடி இருக்கிறவனுக்கும் தெரியும், சைடில் இருக்கிறவனுக்கும் தெரியும், யாருக்கும் தெரியும். ஆனால் அது உண்மை. உண்மைன்னா அப்படிதான், ஒட்டக்கைக்கல எவனுக்கும் பாதிப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இவர் அடிக்கிற அடி எப்படி இருக்கணும்னா, அது விமல் வீரவன்சையும் பாதிக்கலாம், உதய கம்மன் பிள்ளையும் பாதிக்கலாம், சன்ன ஜெயசுமனையும் பாதிக்கலாம், ஹிரு டிவியையும் பாதிக்கலாம், அததரனையும் பாதிக்கலாம், சோசியல் மீடியாக்களையும் பாதிக்கலாம். இந்த பாதிப்புனால யாருக்கு நலவு? இந்த சமூகத்துக்கு நலவு. சமூகத்துக்கு நலவு நடக்கணும்னா இந்த உண்மை மீண்டும் மீண்டும் பேசப்பட வேண்டும். கோயபல்ஸ் என்பவன் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப பேசி அதை உண்மைப்படுத்தினார் என்பதற்காக இன்றைக்கு கோயபல்ஸ் தத்துவம் என்றே பார்க்கிறோம். நம்ம ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்றதை, நான் பொய்யை திரும்ப திரும்ப சொல்ல சொல்லலை, நடந்த அநியாயத்தை, நடந்த நிகழ்வை, நடந்த யதார்த்தத்தை மீண்டும் மீண்டும் டாக்டர் ஷாஃபி சொல்ல வேண்டும், பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் சொல்ல வேண்டும். ஏன்னா இன்னொரு ஒரு 4 ஜெனரேஷன் போனதுக்கு பிறகு அல்லது ஒரு 100 வருஷத்துக்கு பிறகு வருகிற மக்கள் இருக்கிறாங்கல்ல, இன்னைக்கு நம்ம நம்முடைய முன்னோர்களை பற்றி பேசுகிறோம்ல, அவர்கள் அந்த தியாகம் செய்தார்கள், இந்த தியாகம் செய்தார்கள், தியாகங்களை பற்றி ஏன் பேசுகிறோம்னு கேட்டால், அது மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டது, பேசப்பட்டது, எழுதப்பட்டது, அதனால் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னொரு 100 வருஷத்துக்கு பிறகு வர்றவங்களுக்கு அன்னைக்கு ஒருத்தன் வந்து உட்கார்ந்துக்கிட்டு இதே மாதிரி ஒரு டாக்டரை பிடிச்சிக்கிட்டு இவர் வந்த பண்றாரு, அல்லது மசாயிமா மாதிரி ஒருத்தங்களை பிடிச்சிக்கிட்டு இவங்க அப்படி பண்றாங்க என்று சொல்லும் போது, ஏய் இது 2015க்கு பிறகே செஞ்சிருக்கிறாங்கடா, கோட்டாண்டோத்தின ஆட்சி காலத்தில் இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கடா, டாக்டர் ஷாஃபின்ற ஒருத்தர் போராடி இருக்கிறாரா என்கிற செய்தி வரணுமாக இருந்தால் டாக்டர் ஷாஃபி இதை விடாமல் செய்ய வேண்டும். அதை செய்வதுதான் காலத்தின் கட்டாயம். அவன் அது சொல்கிறான், இவன் இது சொல்கிறாங்கலாம் மேட்ரே கிடையாது. சமூக வலைதளத்தில் ஒன்றை புரிஞ்சுக்கிறீங்க. நம்ம எப்படி பயணிக்கணும்னு கேட்டால் நம்ம குதிரை மாதிரி இருக்கணும். இந்த ஸ்ட்ரைட்டாக மட்டும் பாருங்கள், வலது பக்கமோ இடது பக்கமோ பார்க்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் என்னத்தை நலவை பண்ணாலும் ரெண்டு பேர் வந்து உட்காந்துக்கிட்டு அதுக்கு எதிராக விமர்சிப்பான். அது அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, இவருக்கு தேவைக்கில்லாத வேலைம்மா. நம்ம என்ன யோசிக்கணும்னா, நம்ம செய்கிறது தேவைக்கில்லாத வேலையா, யதார்த்தமான தேவையான வேலையாண்டு பார்க்கணும். டாக்டர் ஷாஃபி அவர்கள் செய்கிற வேலை காலத்தின் கட்டாயம், கண்டிப்பாக செய்ய வேண்டியது, விவரமாக செய்ய வேண்டிய ஒரு விவகாரம். எனவே டாக்டர் ஷாஃபி இதை எப்படி சிங்கள பெரும்பான்மை சகோதரர்கள்ட்ட, மாணவர்கள்ட்ட, மற்ற மக்கள்கிட்ட எல்லாம் கொண்டு போக முடியும் என்பதை இன்னும் அழகாக ப்ரிப்பேர் பண்ணி அவற்றையெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்படி சேர்க்கிற போதுதான் இந்த உண்மை யதார்த்தமான உண்மைதான் என்று வரலாற்று பதிவாக ஆழமாக பதியும். எனவே அல்லாஹு தாலா டாக்டர் ஷாஃபி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய பட்ட கஷ்டங்களுக்கும் அவர் தற்போது செய்து வருகிற இந்த பணிகளுக்கெல்லாம் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.